ஹலோ வீவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஆகாயம் காணாத நட்சத்திரத்தோட கதையின் அடுத்த பகுதியை படிப்போம். போன பாகத்தில் நம்ம அவங்க அப்பாவுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டு எல்லோரும் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மாலதி கிட்ட ரஞ்சனி சொல்கிறாங்க, இனிமேல் அப்பாவுக்கு தான் டென்ஷனு, நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வக்கீல் நோட்டீஸை பார்த்த மாத்திரத்தில் உங்கள் அப்பா அப்படியே ஸ்டன்னாகிடுவார். சுதாரித்து அவர் வக்கீலுக்கு ஃபோன் போடுவார். அவர் விபரத்தை கேட்டுட்டு, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை ரங்கராஜன், நீங்கள் இனிமே எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு உங்கள் மனைவி மகன்கிட்ட தான் அனுமதி வாங்கணும். நம்ம இப்போ அவங்க காலில் போய் விடுறதை தவிர வேறு ஒன்றும் வழி இருக்கிறதா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவார். அவரும் நான் இங்கே நம்மளை பார்க்க வருவார். யார்? உங்கள் அப்பா தான். நமக்கும் அதானே வேணும். இனிமேல் நீங்கள் சினிமா ட்ராமா ஆசையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு உட்காருங்க. உங்கள் தர்பார் தண்ணி வண்டி தனத்துக்கெல்லாம் இனி இடம் கிடையாதுன்னு நாம் ஒரு போடு போடுவோம். அதெல்லாம் முடியாது, நான் ஏன் விருப்பப்படி தான் இருப்பேன்னு ரப்சர் பண்ண முடியாது. பண்ணால் என்ன இருக்குது, அதான் பல்ல பிடுங்கியாச்சே. சரின்னு நம்ம பேச்சை கேட்குறது தான் அவருக்குள்ள ஒரே வழி. ரஞ்சனி கற்பனையில் வெள்ளம் இல்லாமல் முந்திரி இல்லாமல் வாயிலேயே பாயசம் காய்ச்சினாள். அரவிந்தன் உம்மென்று கேட்டபடி சோபாவில் விழுந்திருந்தான். ஆமாம், நீ சொல்கிறபடி தான் நடக்க போகுது. அந்த சாவித்திரி என்ன பண்ணுறது? யாராக இருந்தா என்ன, நம்ம பேச்சை கேட்டாதான் பூவா, மாட்டேன்னு சொன்னால் போயிட்டே இருன்னு சொல்ல வேண்டியதுதான். அந்த பதில் மட்டும் அரவிந்தனை வேகமாக அவள் பக்கம் திருப்பியது. போதும் ரஞ்சனி, ரொம்ப மனக்கோட்டை கட்டாத. சாவித்திரி அம்மா மட்டும் இல்லைன்னா நீயும் நானும் இப்படி கோர்ட்டு கேஸுன்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம், ஞாபகம் வச்சுக்கோ சீறினான் அரவிந்தன். நான் ஒன்றும் மறக்கலை, அதுக்காக அவங்கள தலையில் தூக்கி வச்சுக்கிட்டா ஆட சொல்கிறீங்க? நீ முதல்ல உன் வாயை மூடு. அப்பா கிட்ட இருந்து என்ன பதில் வருதுன்னு பார்ப்போம். நீ நினைக்கிற மாதிரி ஓடி வந்து காலில் விழுற டைப் அவர் கிடையாது. நீ தடுக்கலை பாஞ்சா அவர் கோலத்தில் பாய்வார். இதெல்லாம் தெரிஞ்சுதான் அம்மா எப்படித்தான் கேஸ் போட சொன்னாங்களோ தெரியல. அரவிந்தன் தன் பதிலில் மீனாட்சியை தொட்டு நிறுத்தவும் மாலதிக்கு குப்பென்றது வியர்த்தது. மிரண்டு போன கண்களோடு ரஞ்சனியை பார்த்தாள். ரஞ்சனி பதட்டமே படாமல் சைகையில் அவளை பயப்படாதே என்றாள். துளைபேசி அடித்தது. நிதானமாக போய் எடுத்தாள். மன்னியா, நான் சாமிநாதன் பேசுகிறேன். சொல்லுங்கோ. வக்கீலை பார்த்து நோட்டீஸு தட்டி விட்டாச்சு. சந்தோஷம். ஆனால் இங்கே வேற ஒரு பிரச்சனை. என்ன? மீனாட்சி அம்மா எங்கே இருக்காங்கன்னு உங்கள் யாருக்கும் நிஜமாக தெரியாதா? இங்கே ரங்கராஜ் சாரோட ப்ரொடக்ஷன் மேனேஜர் மூர்த்திங்கிறவன் அவங்கள பார்த்து விடுதலை பத்திரத்தில் கையெழுத்து வாங்க கிளம்பிட்டான். என்னது விடுதலை பத்திரமா?
ஆமாம், அது இருந்தால் தானே இங்கே இவர் சொத்துக்களை விற்கவோ இல்லை அடமானம் வைக்கவோ முடியும். கடன் கொடுக்குறவங்க என்ன இளிச்சவாயன்களா? இதென்ன கத்தி போய் வாள் வந்த கதையாக இருக்குது. அதே தான், இந்த மூர்த்தி பயங்கரமான ஆள். மீனாட்சி அம்மாவை பார்த்தா நிச்சயம் விடுதலை பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிடுவான். அப்புறம் நீங்கள் கேஸ் போட்டாலும் அது ஸ்ட்ராங்காக நிற்காது. என்ன சாமிநாதன் புதுசு புதுசாக என்னென்னவோ சொல்கிறீங்க. சரி, அவனுக்கு என் மாமியார் இருக்கிற எப்படி தெரியும்? உங்களுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம் நீ, ஆனால் அவன் பெரிய ஜித்தன், அவனுக்கு தெரியும் தான் தோணுது. சாவித்திரி அம்மா உங்களை கேஸ் போட சொன்னது எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. மீனாட்சி அம்மா வீட்டை விட்டே போயிட்டதும் தெரியும். இருந்தும் பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டு அப்புறமா உன்னை கவனிச்சுக்கிறேன்னு சாவித்திரி அம்மா கிட்ட சொல்லியிருக்கான்னா என்ன அர்த்தம்? அவன் என்ன மந்திரவாதியா? எப்படி அவங்க இடம் தெரியும்? இப்போ கேள்வி அது இல்லை மன்னி. அவங்க கையெழுத்து போட்டுட்டா உங்கள் பிளான் என்ன ஆகும் யோசிங்க. இப்போ அரவிந்தன் சார் கையில் தான் இருக்குது. அவர் தான் மீனாட்சி அம்மாவை தடுக்கணும். கேஸ் போடுறதுலையும் உறுதியாக செயல்படணும்ல நம்ம. சாமிநாதன் குரல் ஏனோ மிக தேய்ந்து ரஞ்சனி காதில் ஒலித்தது. அவளுக்குள் மொத்த சக்தியும் ஆவியாகிவிட்ட மாதிரி ஒரு பிரம்மை. சாமிநாதன் சொன்ன செய்தியை ரஞ்சனிக்குள் ஒரு கலக்கு கலக்கிவிட்டது. முகத்தில் அதன் எதிரொலிகள். அரவிந்தன் அதை பார்த்துவிட்டு சற்று குழம்பி போனான். என்ன ரஞ்சா, எனி பேட் நியூஸ்? இல்லை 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 ஆமாம், இது கொஞ்சம் பேட் நியூஸ் தான். சாதாரணமாக ரஞ்சனி தடுமாறவே மாட்டாள். பளிச்சென்று பிரச்சனையின் மைய புள்ளிக்கு சென்றுவிடும் சாதுரியம் உள்ளவள். அவளே சாமிநாதன் பதிலில் தடுமாறித்தான் போனாள். காலம் படு சைலண்டாக மூர்த்தி ரூபத்தில் ஒரு செக் பாயிண்ட் வைத்து விட்டதை அரவிந்தனிடம் எப்படி சொல்வது? மௌன தவிப்போடு நெற்றி பொட்டில் வயிற்றிலிருந்து ஒரு நீர் பாம்பு ஓடிவர அரவிந்தனை வெறித்தாள். என்ன ரஞ்சா, எதுக்கு இத்தனை தடுமாற்றம்? ஆமாங்கிற, இல்லைங்கிற, பேட் நியூஸுங்கிற. யார் ஃபோனில் பேசுனது முதல்ல அதை சொல்லு. சாமிநாதன் தாங்க. அவன் அப்படி என்ன சொன்னான்? அது அங்கே அதான் உங்கள் அப்பா வீட்டில் ஒரே ரகலையாம். அவர் ஓவராக குடிச்சிட்டு சதா பொண்ணுங்களோட. வாகாக அவன் சொன்னதை மறைத்து மூட பார்த்தாள். அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, இந்த விவகாரம் சாமிநாதன் வரை போயிருக்கா? சாமிநாதனுக்கும் எல்லா விஷயமும் தெரியுங்க. ஊருக்கே தெரியும் போது அவனுக்கு தெரியாதா? அப்போ இதை தான் பேட் நியூஸ்ன்னு சொன்னியா? ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க. நாம் அனுப்பியிருக்கிற வக்கீல் நோட்டீஸு போய் சேர்ந்த பிறகு இதெல்லாம் சாதாரணங்கிற மாதிரி பல நியூஸ் வரும்பார். வேட்டி முனையை உயர்த்தி கட்டியபடி பதிலோடு சற்று விலகி போனான். உடனேயே மாலதி வேகமாக நெருங்கி வந்தாள்.
ரஞ்சா, என்னடி, என்ன விஷயம்? அதான் சொன்னேனக்கா, அது அவனை சமாதானப்படுத்துகிற சொல்கிறதுக்கு சாதாரண விஷயம். உண்மையை சொல்லு, சாமிநாதன் வேற என்ன சொன்னான்? மாலதி பாம்பின் காலறியும் பாம்பு ஜாதி நான் என்பது போல கொக்கியை போட ரஞ்சனுக்குள் எரிச்சல் பீறிட்டது. சற்று முற்றும் ஒரு பார்வை பார்த்தாள். அரவிந்தன் எதற்கோ மாடி ஏறி கொண்டிருந்தான். காய போட்டிருக்கும் லுங்கியை எடுத்து வருவதற்காக இருக்கலாம். அதை உணர்ந்தவள், அக்கா, கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டாச்சு என்றாள். என்னடி சொல்றே? பூதம் பிசாசுங்கிறே, கொஞ்சம் விவரமா சொல்லு. அந்த வில்லன் மூர்த்தி இல்லை? யாரு? எங்கள் அப்பாவோட வலது கையா? அதே தான், அந்த சண்டாளனே தான். அவன் உங்கள் அம்மாவை தேடி புறப்பட்டுட்டானான். எதுக்குடி? விடுதலை பத்திரம் எழுதி வாங்கத்தான். ஆமாம், அப்பத்தானே சொத்து மேலே வசதியாக கடன் வாங்கலாம், இஷ்டத்துக்கு ஏமாற்றி உங்கள் அப்பா நெத்தியிலையும் நாமம் போடலாம். அட கொடுமையே. ஆமாம், அவனுக்கு அம்மா இருக்கிற இடம் தெரியுமா? அவன் பெரிய ஜித்தானான். அந்த சாவித்திரி நம்மக்கிட்ட பேசினதுலேருந்து எல்லாமே அவனுக்கு தெரியுமா. என்னடி இது, பிள்ளையார் பிடிக்க போய் குரங்காட்டம். இது எப்படி சாமிநாதனுக்கு தெரியுமா? எல்லாம் அந்த சாவித்திரி தான் சொல்லியிருக்கா. அப்போ அவனுக்கு அம்மா இருக்கிற இடம் தெரியுமா? தெரியும்னே வச்சுப்போம். அவங்க விடுதலை பத்திரத்தில் கையெழுத்து போடுவாங்களா? போட்டுட்டா நாம் கேஸ் போட்டது செல்லாது, சொத்தெல்லாம் அவ்வளவுதான். போ, இந்த கேள்விக்கெல்லாம் வக்கீல் தான் பதில் சொல்லணும். நான் இப்போவே அவரை பார்க்குறேன், என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்டு வரேன். நீங்கள் உங்கள் தம்பிக்கிட்ட எதையும் உளறிடாமல் இருங்க. ரஞ்சனி ஒரு முடிவுக்கு வந்தவளாக மளமளவென்று உடை மாற்றிக்கொள்ள ஆரம்பித்தாள். லுங்கியுடன் கீழிறங்கி வந்த அரவிந்தன் அவளது புறப்பாட்டை பார்த்து ஆச்சரியப்பட்டவனாக, எங்கே கிளம்பிட்ட? ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். பேசாமல் இந்த மாதம் பூரா லீவ் போட போகிறேன். எதுக்கு? நீங்கள் தான் சொன்னீங்களே நம்ம வக்கீல் நோட்டீஸோட எதிரொலிகளை சந்திக்க வேண்டாமா? உனக்கு லீவு இருக்கா? இருக்கு, இல்லை, நான் போட போகிறேன். பைத்தியம், இப்போ தான் நம்ம எப்பவும் போல் இருக்கணும், போய் வேலையை பாரு. இல்லை, நீங்கள் சும்மா இருங்க. பதிலோடு மளமளவென்று செருப்பை மாட்டிக்கொண்டு வீதியில் இறங்கினாள் ரஞ்சனி. ஷூட்டிங் சுறுசுறுப்பாக நடந்து கொண்டிருந்தது. ஏதோ நடிப்பதற்காகவே பிறந்தது போல மீனாட்சி ஒரே டேக்கில் ஓகே செய்து கொண்டிருந்தாள். அசோசியேட்டுகள் முகத்தில் ஒரே சந்தோஷம். காட்சி மாறும் சமயம் கிடைத்த இடைவெளியில் அவளிடம் போய் பேசினார். அம்மா அசத்துறீங்க, ஷூட்டிங் ஆரம்பித்து 4 மணி நேரம் கூட முடியல. நார்மலாக 5-6 நிமிஷத்துக்கு சீன் ஓகே ஆகும். ஆனால் இன்றைக்கி இப்போவே 13 நிமிஷத்துக்கு சீன் ஓகே ஆயிருக்கு. நீங்கள் வெளுத்து கட்டுறதை பார்த்து கோ ஆர்டிஸ்டுகளுக்கு ஒரு வேகம் வந்துடுச்சு. இப்படியே போனால் ஒரு நாளைக்கு 25 நிமிஷத்துக்கு ஓகே ஆயிடும். அதாவது ஒரு எபிசோட்டுக்கு மேலேயே ஷார்ட்ஸ் இருக்கும் என்றார்கள். அதை கேட்டு மெலிதாக சிரித்தாள் மீனாட்சி. இடையில் பூர்ணச்சந்தர் அவளை தனியே அழைத்தார். மீனாட்சி அம்மா, இவ்வளவு சரக்கோட நீங்கள் உங்கள் லைஃபையே வேஸ்ட் பண்ணிட்டீங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது என்றவர் சரேல் என்று திரும்பி, நம்ம ஆர்பிஜி சாரை வர சொல்லுங்க என்றார். சில நொடிகளில் கம்பீரமாய் ஒருவர் சஃபாரி ஷூட்டில் கைகூப்பியபடி வந்தார். இவர்தான் ஆர்பிஜி, தமிழ் தெலுங்கு ஃபீல்டோட நம்பர் 1 ப்ரொடியூசர் ஒருத்தர், கேள்விப்பட்டிருப்பீங்க. அறிமுகத்தோடு பீடிகை போட்டார். என்ன விஷயம் சொல்லுங்க.
நல்ல விஷயந்தான். தாய் பாசத்தையும் தியாகத்தையும் மெயினாக வச்சு மதர் இந்தியா மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பண்ண போகிறார். மதர் ரோலுக்கு ஒரு அசலான தாய் வேணும்னு சொல்லியிருந்தார். உங்களை விட ஒரு பெட்டரான ஆர்டிஸ்ட் கிடைப்பாங்கன்னு தோணலை எனக்கு. என்ன சொல்கிறீங்க? பூர்ணச்சந்தர் அவளை ஒரு முழு நேர நடிகையாக ஆக்காமல் விடப்போவதில்லை என்பதைப் போல பார்க்க மீனாட்சிக்கு கொஞ்சம் சுரீர் என்றது. சற்றென்று சொல்ல முடியவில்லை. மலங்க மலங்க பார்த்தாள். என்ன யோசனை? சரின்னு சொல்லுங்க. ஆர்பிஜி ஒரு சின்சியரான ப்ரொடியூசர். இவரோட பல படங்களுக்கு ஜனாதிபதி விருது கிடைஞ்சிருக்கு. அநேகமாக உங்கள் ஜோடியா ரஜினி கமல் லெவலில் யாராவது நடிக்கலாம். என்ன ஆர்பிஜி? Sure sure. எல்லாம் சரி. ஆனால் ஆசிரமத்தில் ஒரு நாள் கூட இருக்க முடியாதா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை காலம் ஏற்படுத்துதேன்னு இழுத்தாள் மீனாட்சி. புரியுது. ஆனால் பாருங்க, வாய்ப்பும் வரமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. எத்தனை ஆயிரம் பேர் ஒரு ஓரத்தில் நின்று முகம் காட்டுற வாய்ப்பாவது கிடைக்காதான்னு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்கள நல்ல நடிகைகள் யாரும் இல்லையா என்ன? நிச்சயமாக இல்லே தான் சொல்லுவேன். உங்கள் முக அமைப்பும் பாவனைகளுக்கும் இங்கே ரொம்ப முக்கியம். சரின்னு சொல்லுங்கள். ஆசிரமத்தில் ஓடி ஆடி வேலை செஞ்சு தான் சேவை செய்யணும்னு இல்லை. ஆயிரம் லட்சம்னு கொடுத்தும் சேவை பண்ணலாம். அதோட உங்கள் புகழ் சேர சேர ஆசிரமும் ஒரு நல்ல பார்வைக்கு உள்ளாகும். நிறைய டொனேஷன் சுலபமாக வசூலாகும். பூர்ணச்சந்தர் நைச்சியமாக பேசி மீனாட்சியிடம் சம்மதத்தை வாங்கிவிட்டார். ஆர்பிஜியும் ஒரு 50,000 அங்கே டோக்கன் அட்வான்ஸாக கொடுத்து விட்டு தான் கிளம்பினார். புத்தம்புது சலவை நோட்டுக்கட்டு கையில் கனத்தது. சற்றென்று அரவிந்தன் ஞாபகம் பிடித்து இழுத்தது. ரஞ்சனியும் அவனை விலக்கி கொண்டு முகம் காட்டினாள். வீடு வீடு என்று பறந்தபடி இருக்கும் அவளிடம் இது போய் சேர்ந்தால் அவளுக்கு எவ்வளவு பெரிய உதவியாக இருக்கும். நினைக்கும் போதே இதமாக இருந்தது. நடுவில் கத்தரித்தான் காஸ்டியூமர். மேடம், கொஞ்சம் கையை நீட்டுங்க என்றான். நீட்டினாள். ஒரு நீலக்கல் மோதிரத்தை போட்டுவிட்டான். உங்கள் கேரக்டர் ப்ராப்பர்ட்டி மேடம். இனி எப்போ இந்த கேரக்டர் பண்ணும்போதும் மறக்காமல் இதை போட்டுக்குவீங்களாம் அசிஸ்டன்ட் வசந்தன் சொன்னார் என்றபடி விலகி சென்றாள். அந்த மோதிரம் அடுத்த நொடி நிர்மலாவைத்தான் அவளுக்குள் ஞாபகமூட்டியது. அவளை பார்க்க விரும்பி தனது விரல் மோதிரத்தை கழற்றி அங்கேயே விட்டுவிட்டு வந்தது எல்லாம் நினைவில் ஒரு முண்டு முண்டியது. நிர்மலா, நீ இப்போ எப்படி இருக்கே? கவலையோடு கேள்வியும் எழுப்பி அவளுக்குள் என்னென்னவோ செய்தது. அப்பொழுது மீண்டும் இடையிட்டார் பூர்ணச்சந்தர். மீனாட்சி அம்மா, 2 டைட் க்ளோஸ்அப் எடுத்துக்கிட்டா இன்னைக்கு உங்கள் வேலை முடிஞ்சிடும், வரீங்களா? அழைத்தார். மீனாட்சியும் சனத்தில் மனதுக்குள் முகம் காட்டிய அரவிந்தன் ரஞ்சனி நிர்மலாக்களை மறந்தவளாக அவள் நடிக்கும் பாத்திரமான பெரிய நாயகியாக மாறி ஒரு சின்ன டச்சப்புடன் கேமரா முன் போய் நின்றாள். அம்மா, உங்களுக்குள்ள இப்போ கலக்கம், அதிர்ச்சியான செய்தி ஒன்றை கேட்டு கலங்கி போயிருக்கீங்க. அதாவது உங்கள் பேத்தியை யாரோ கடத்திக்கிட்டு போய் பணம் கேட்குறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்குங்கிறதை இப்போ எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுறோம், ஓகேவா? பூர்ணச்சந்தர் பதமாய் காட்சி விளக்கம் தர மீனாட்சியும் அழகாய் உள்வாங்கிக் கொண்டு ஒரு நொடியில் மாலதியின் மகள் கார்த்திகாவை காணாமல் போய்விட்டது போல நினைக்க அவளையும் மீறிக்கொண்டு கண்கள் கலங்க கண்ண கதுப்புகள் விடுவிடுவென்று துடித்தன. அதை பார்த்த பூர்ணச்சந்தரும் excellent, wonderful, no monitor, director ஷாட்டுக்கு போகிறோம் என்றபடியே கேமராமேனை பார்க்க அசிஸ்டண்ட்டும் கிளம்ப போர்டை மீனாட்சிக்கு முன் நீட்டியபடி நிற்க ரெடி ஸ்டார்ட் ஆக்ஷன் என்கிற குரல் ஒலித்தது. கேமரா ஒரு ஜூமில் மீனாட்சியின் இல்லை இல்லை பெரிய நாயகியின் முகத்தை க்ளோஸ்அப்பில் அப்படியே லபக்கென்று பிடிக்கத் தொடங்கியது. 30 நொடி நீடித்த அந்த காட்சியின் முடிவில் கட் என்ற குரலும் அம்மா நீங்கள் கிளம்பலாம் என்கிற பதிலும் ஒன்று சேர வந்தது. மீனாட்சி அடுத்த நொடியே பார்க்க நினைத்தது நிர்மலாவைத்தான். 10 நிமிஷத்தில் ப்ரொடக்ஷன் யூனிட் காரில் ஏறியவளை டிரைவரும் அழைத்து கொண்டு பறந்தான். அந்த பங்களாவின் மெயின் கேட்டை அவளது கார் கடந்து இடது பக்கமாய் திரும்பி நொடி வலது பக்கத்தில் ஒரு சுமோ உள்நுழைய ஆரம்பித்தது. அந்த முன்சீட்டில் அமர்க்கலமாய் புகையை கக்கியபடி மூர்த்தி. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லோரும் பரபரப்பாக இருந்தார்கள். ஜெனரேட்டர் வேன் செருமலோடு ஓடிக்கொண்டிருக்க அங்கும் இங்குமாய் லைட்மேன்களிடம் ஆடிக்கொண்டிருந்தனர். பங்களா முகப்பில் போர்டிகோவை ஒட்டி நாற்காலிகள், அதில் ஒன்று பூர்ணச்சந்திரன் அமர்ந்து அடுத்த காட்சிக்கான வசனத்தை பார்த்து கொண்டிருந்தார். வணக்கம் சார் என்று குரல் கேட்டு நிமிர்ந்தார். எதிரில் ஒட்ட வைத்து கொண்டது போல் ஒரு புன்னகையுடன் மூர்த்தி. பார்த்த மாத்திரத்தில் தெரிந்துவிட்டது. நெடு நாட்களாக ஃபீல்டில் இருப்பவர்களுக்கு அவன் எப்படிப்பட்டவன் என்பது தெரியும். பூர்ணச்சந்திரருக்கும் தெரிந்திருந்ததால் அவன் எங்கே இங்கே என்கிற மாதிரி பார்த்தார். என்ன சார் பார்க்குறீங்க, நல்லா இருக்கீங்களா கேட்டபடி படு சௌஜன்யமாக அவன் அருகில் நாற்காலியில் அமர்ந்தான் மூர்த்தி. பூர்ணச்சந்திரன் நெற்றியில் வரிகள் விழ வெறித்தார். என்ன சார் எதுவுமே பேச மாட்டீங்க, என்ன தெரியல? ஏன் தெரியாம என்ன என்ன விஷயம்? பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அம்மா இருக்காங்கல்ல. எந்த அம்மா? என்ன சார் தெரியாத மாதிரி கேட்குறீங்களே? மூர்த்தி சிரித்தபடியே மடக்கினான். என்னப்பா நீ பாட்டுக்கு வந்து அம்மா இருக்காங்களான்னா என்ன அர்த்தம்? எங்கள் அம்மா செத்து போய் பல வருஷம் ஆச்சு. எனக்கே இப்போ 60 வயசுக்கு மேலே தெரியும்ல. பூர்ணச்சந்திரன் பிடி கொடுக்கவில்லை. மூர்த்திக்குள் படு சன்னமாய் ஒரு குமைச்சல் இருந்து மடக்கி கொண்டான். பரவாயில்ல சார், ஜாலியாகவே பேசுகிறீங்க. நான் அம்மான்னு சொன்னது உங்கள் அம்மாவை இல்லை, அவங்களுக்கு நடிக்க தெரியாதே. நான் சொன்னது உங்கள் புதிய கண்டுபிடிப்பை. எப்படி சார் இந்த வயசில் அவங்கள பிடிச்சிங்க? அதுவும் சினிமா ட்ராமானாலே வேப்பங்காயாக நினச்சிக்கிட்டு இருந்தவங்கள மடக்கி டிவி சினிமான்னு ஒரே தூக்கா தூக்கிட்டீங்களே, பெரிய ஆள் சார் நீங்கள். ஆர்பிஜி கூட அட்வான்ஸ் வந்துட்டாருன்னு கேள்விப்பட்டேன். மூர்த்தி மேல் சட்டை பட்டனை புழுக்கத்திலிருந்து திறந்து விட்டபடி ஒரு கரண்ட் நியூஸோடு எகத்தாளமாய் பேசியது பூர்ணச்சந்திரை நெருடியது. வசன பேப்பரின் மேல் கண்களை கொண்டு சென்றவர் அதை மூடியபடியே, இப்போ உனக்கு என்ன வேணும் என்றார். அதில் ஆத்திரம் தொனித்தது. அம்மாவை பார்க்கணும், ஆதி சார் அனுப்பி வச்சிருக்கார்.
இங்கே இல்லை இப்போ அவங்க, அப்புறம்தான் பார்க்கலாம். இது ஷூட்டிங்கில் இருக்கிற தகவல் கிடைச்சித்தானே வந்திருக்கேன். இங்கே தானே ஷூட்டிங்கில் இருந்தாங்க. இல்லைன்னு நான் சரின்னு கிளம்பணும். என் முன்னால் என் அனுமதி இல்லாமல் நீ உட்கார்ந்ததே தப்பு. இதில் எகத்தாளமாக கேள்வி கேட்கறது வேற. நான் யாருன்னு தெரியும் தானே? பூர்ணச்சந்தர் அழுத்தமாய் உகந்த முகபாவங்களுடன் ஏற்ற இறக்கத்துடன் பேசவும் மூர்த்தி பதிலுக்கு அவரை வெறித்தான். பூர்ணச்சந்தர் அவனை சட்டை செய்யாமல் யாருப்பாங்க என்று நிமிர்ந்து ஒரு குரல் கொடுத்தார். அசிஸ்டன்ட்கள் ஓடி வந்தனர். இவர் என்னவோ கேட்கிறார் பாரு, பதில் சொல்லி முதல்ல அனுப்புங்க. நான் சீன் பேப்பர் படிக்கும்போது யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறது தெரியும் தானே? கத்தினார். அடுத்த நொடி அசிஸ்டன்ட்டுகள் மூர்த்தியை பார்த்தனர். பார்வையில் கோபம். மூர்த்தி கோபத்தோடு எழுந்தான். அங்கிருந்து விலக பார்த்த பூர்ணச்சந்திரை ஒரு நிமிஷம் சார் என்று தடுத்தவன், சார் நானும் இப்போ ஒரு ப்ரொடியூசர், அதை தெரிஞ்சுங்க. நாளைக்கு என் தயவெல்லாம் தேவைப்படும், அதை மறந்துடாதீங்க. காலம் பூரா 5-10 சம்பளம் வாங்கி நீங்கள் ஆட்டி வைக்கிறபடியெல்லாம் ஆடுற ப்ரொடக்ஷன் மேனேஜர் மூர்த்தியாகவே நான் இப்போவும் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருந்தால் அதை மாற்றிங்க, வரேன். புரிந்து தள்ளியபடி வேகமாக புறப்பட்டான். பூர்ணச்சந்தருக்கு அதிர்ச்சி. அதே சமயம் மீனாட்சி எதற்காக இவன் தேடி வந்தான் என்கிற குழப்பம். அவனோ புயல் போல திரும்பி கொண்டிருந்தான். அந்த ஓவல் வடிவ எவர் சில்வர் தட்டில் சாப்பாடு காய்ந்து விட்டிருந்தது. சில ஈக்கள் பறந்து கொண்டிருந்தன. ஒரு ஓரமாக குத்துக்காலிட்டு அந்த சாப்பாட்டை ஏறெடுத்தும் பார்க்காதவளாக அமர்ந்தாள் நிர்மலா. எட்டி பார்த்த மாமியாருக்கு பதறிக்கொண்டு வந்தது. ஆத்திர பெருமூச்சுடன் வந்து நின்றாள் நிர்மலா. என்னடி உனக்கு எவ்வளவு அடிபட்டாலும் புத்தி வராதா? இப்படி சாப்பிடாம உட்கார்ந்திருக்கியே, அவங்கிட்ட சொல்லவா? பற்களை நரநரத்தபடி அவள் கேட்ட விதமே என்னவோ போல் இருந்தது. நிர்மலா மிரட்சியோடு பார்த்தாள். பார்க்காத அப்படி, உன்னை கொன்று புதைச்சாலும் கேட்க நாதி கிடையாது, தெரியும்ல உனக்கு? இப்படியே அழுது அடம்பிட்டதெல்லாம் ரொம்ப நாளைக்கு காலத்தை தள்ள முடியாது. அவன் பேச்சை கேட்டு ஒரு பிள்ளையை பெற்று கொடுத்தேன்னா காலத்துக்கும் ராணி மாதிரி இருக்கலாங்கிற. ஏன்டி உனக்கு புரிய மாட்டேங்குது? இல்லை மாட்டேன், அப்படி ஒரு வாழ்க்கையே எனக்கு வேண்டாம். இப்பவும் சொல்கிறேன், என்னை கொன்னுடுங்க, அதுக்கு நான் சம்மதிக்கிறேன். ஆனால் உங்கள் ஈனத்தனமான திட்டத்துக்கு ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன். என்ன ஈனத்தனமான திட்டம்? இன்னைக்கு எத்தனை பேர் என் பையன் சொல்கிற மாதிரி பிள்ளை பெற்றுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? காதுங்காதும் வச்ச மாதிரி எவ்வளவோ நடக்குதுடி உலகத்தில். பேசாதீங்க, தயவு செய்து வெளியே போங்க. உங்கள் வயிற்றுல கூடத்தான் ஒரு பூச்சி உருவாகலை. என் மாமனார் அதுக்காக உங்களை தப்பாவாக நடத்துக்க சொன்னார். அவரை பற்றி உனக்கு என்னடி தெரியும்? இரண்டாம் தாரமாக அவருக்கு நான் வாக்கப்பட்டு சீரழிஞ்சது உனக்கு தெரியுதாடி? அதெல்லாம் உனக்கு தெரியாதடி. மனுஷன் இருந்து தான் கெடுத்தானா தான் விருப்பத்துக்கு ஒரு உயில் எழுதி வச்சுட்டு செத்தும் கெடுத்துட்டான். அதான் இன்னைக்கு உன்கிட்ட மாரடிக்கிறேன். என் மாமனார் புத்திசாலி, உங்களை பற்றி எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் அப்படி எழுதி வச்சிருக்கார். இல்லைன்னா இந்த சொத்தை எல்லாம் எப்போ விழுங்கி ஏப்பம் விட்டுருப்பீங்க. அவர் உங்கள் புருஷன், அவரை பற்றி என்கிட்டயே தப்பாக பேசாதீங்க. கேட்கவே நாராசமாக இருக்குது. சரி, இனி உங்ககிட்ட பேசுகிறதுல பிரயோஜனம் இல்லை. ஒன்று தெரிஞ்சுக்கோ, ஒரு ஆம்பளை எதை வேணா ஒத்துப்பான். ஆனால் தனக்கு ஆண்மை இல்லைன்னு ஒரு பொண்ணு சொல்கிறதே எந்த ஆணும் அனுமதிக்க மாட்டான். நந்தாவும் அப்படித்தான். நீ இங்கே பட்னி கிடந்தே சாகு, உன்னை கொல்ற வேலையாவது மிச்சமாகும். அப்பாடான்னு அள்ளி எறிஞ்சிட்டு போகிறோம். நீ இல்லைன்னா நாட்டில் பொண்ணுங்களே கிடைக்காமலா போயிடுவாங்க. காசுக்காக எதையும் செய்கிற எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்கள வச்சு வாழ்ந்துக்க நந்துவுக்கு தெரியும். துளி கூடவ கௌரவ பங்கம் இல்லாமல் வாழ அவனுக்கு தெரியும். ஞாபகம் வச்சுக்க. பதிலோடு காய்ந்து விட்ட அந்த சோற்று தட்டை அவள் அங்கிருந்து விளக்க ஆரம்பித்தாள். நிர்மலாவுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. பல பெண்களுக்கு அந்த பிரம்மா விதியை மூர்க்கமாக இருக்கும்போது எழுதிவிடுகிறார் என்று தோன்றியது. அப்படியே அந்த துக்கம் ஒரு ஆத்திரமாக மாறி மீனாட்சி மேல் போய் நின்றது. மீனாட்சியை ஞாபகிப்பது போல அந்த அடப்பமான அறையிலும் ஒரு மீனாட்சி படம். அந்த வீட்டில் உனக்கெல்லாம் என்ன வேலை என்கிற மாதிரி பார்த்தவள் தடுமாறிக்கொண்டு எழுந்தாள். பக்கத்திலேயே அவளுக்கு தண்ணீர் ஊற்றி வைத்திருந்த செம்பு இருந்தது. அதை எடுத்தவள் ஆவேசமாக அந்த படத்தின் மேல் வீசி எறிந்தாள். படத்தின் கண்ணாடி சில்லென்று சில்லாகிய செம்பு அந்த சில்லுக்குள் அவளுக்குள் ஒரு புதிய எண்ணம் உருவாக்கின. காருக்குள் மௌனமாய் மீனாட்சி அமர்ந்திருக்க கார் விரைந்து கொண்டிருந்தது. மீனாட்சி கண்களை மூடி பிரார்த்தனையில் இருந்தாள். அப்பா சொன்னது போல ஆத்மார்த்தமான பிரார்த்தனைகள் அற்புதமான வேலை செய்கிறது. அது நிர்மலா விஷயத்தில் ஒரு முறை அப்பட்டமாக உணர்ந்தாயிற்று. இந்த முறையும் அது கை கொடுக்க வேண்டும். அந்த பெண்ணுக்கு உண்மையில் ஏதாவது பிரச்சனை என்றால் அது தெரிய வந்து உதவிக்கு தயாராகிவிட வேண்டும். ஆசிரமத்தை அவளை காட்டி கொடுத்த தவறு அப்பொழுதுதான் சரியாகும். கடவுளே, இந்த முறை அவளை எப்படியாவது கண்ணில் காட்டு, அவள் சௌக்கியத்துக்கு வழிகாட்டு, குற்ற உணர்ச்சியோடு என்னை வாழ வைத்து விடாதே. மீனாட்சிக்குள் எண்ணங்கள் நீரோட்டம் போல ஓடிக்கொண்டிருக்க கையிரண்டும் கோர்த்து கொண்டு அவள் பிரார்த்தித்தது கொண்டிருப்பதை சொல்லாமல் சொல்லிற்று. டிரைவர் கூட முன் கண்ணாடி வழியாக அதை ஆச்சரியமாக பார்த்தான். கார் நந்தகோபாலின் பங்களா இருக்கும் சாலை நோக்கி ஓடியது. மேடம் என்று அழைத்தான். மழுக்கென்று கண்களை திறந்தாள். ஒரு முக்கியமான விஷயம் மேடம். என்ன? நம்ம சீரியலில் நடிக்கிற ராம்குமாருங்கிற ஒரு மெயின் ஆர்டிஸ்ட் வீடு போகிற வழியில் தான் இருக்குது. அவர் மேக்கப்போட ரெடியாக இருப்பார். உங்களை ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே அவரை பிக்கப் பண்ணிவிட்டு வர சொல்லி மேனேஜர் சொன்னார். வரும்போது ஒன் வே மேடம், சுற்றிக்கிட்டு தான் வரணும். அதனால் போகும்போதே பிக்கப் பண்ணிட்டுங்களா? தாராளமாக. இதுக்கு என்ன கேட்கணுமா நீ? Thank you madam. சில ஆர்டிஸ்ட்டுங்க அதை விரும்ப மாட்டாங்க, அதான் மேடம் கேட்டேன். இதில் என்ன இருக்குது? எது சௌரியமோ அதை செய்கிறது தான் புத்திசாலித்தனம். ரொம்ப பெரிய மனசு மேடம் உங்களுக்கு. ஆனால் ஒரு சீனில் தலை காட்டுறதுக்கு முந்தி சிலர் படாத பாடுபட்டிருக்காங்க. டிரைவர் ராகத்தோடு இருக்க கார் ராம்குமாரின் வீடு நோக்கி திரும்பியது. அவர் போலீஸ் டிஐஜி மேக்கப்பில் ரெடியாக இருந்தார். கார் வரவும் முன்பக்கமாக ஏறி அமர்ந்தார். பின்னால் திரும்பி பார்த்து மிக பணிவாக நமஸ்காரமா என்றார். நமஸ்காரம். வீட்டிலேயே மேக்கப் போட்டுடுவீங்களா? ஆமாம்.
த்ரூ அவுட் the serial டிஐஜியாக unit ஃபார்ம்லேயே இருப்பேன். இந்த வேஷம்னா இந்த ஃபீல்டில் என்னைத்தான் கூப்பிடுவாங்க. இதுக்காக ஒரு ட்ரெஸ்ஸே தச்சு ரெடியாக வச்சுருக்கேன். கம்பெனி காஸ்டியூம்னா பெரும்பாலும் வாடகைக்கு வாங்குறதா இருக்கும். எனக்கு அது பிடிக்காது. நான் இப்படி இருக்கிறது ப்ரொடியூசர்களுக்கு என்னை கண்டா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க செலவை குறைக்கிறேன் பாருங்க. மீனாட்சி அதை கேட்டு சிரித்தாள். கார் நந்தகோபால் பங்களா இருக்கும் சாலையில் பிரவேசித்தது. உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பற்றி கேள்விப்பட்டேன். டேக்கே வாங்காமல் தூள் பண்ணுறீங்களாமா? ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு பெரிய ரவுண்ட் வருவீங்க நிச்சயமாக. எனக்கு கொஞ்சம் சிபாரிசு பண்ணணுமா? குறைந்தபட்சம் டிஐஜியாக இருந்தால் ஜிஜியாவது ப்ரமோஷன் கிடைக்கணும்னு சொல்கிறாங்க. ராம்குமார் மிக நைச்சியமாக பேசி ரசனை ததும்ப சலித்து கொண்டார். மீனாட்சி அதை ரசித்தாள். அதே சமயம் காரும் நந்தகோபாலின் பங்களா முகப்பில் நின்றது. மீனாட்சியை சற்றென்று டென்ஷன் தொற்றி கொண்டது. முன் சீட்டில் டிஐஜி மேக்கப்பில் இருக்கும் ராம்குமார் தான் வாட்ச்மேனுக்கு பளிச்சென்று தெரிந்தான். அலறி அடித்துக்கொண்டு திரும்பி பங்களா நோக்கி ஓடினான். மேடம், இதான் உங்கள் பங்களாவா? வாட்ச்மேன் ஏன் அப்படி ஓடுறான்? ராம்குமார் கேட்க மீனாட்சி புத்தி வேகமாக வேலை செய்தது. இது எனக்கு தெரிஞ்சவங்க பங்களா, வாங்களேன் ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாம். காரை விட்டு இறங்கினாள். மிடுக்காக இருவரும் நடந்து மெயின் கேட் அருகே சென்றனர். அம்மா, போலீஸ் வந்துடுச்சுமா, இனியும் என்னால் இங்கே வேலையில இருக்க முடியாதுமா. பாப்பா எப்படியோ ஃபோன் பண்ணிட்டுச்சு போல இருக்கு. அந்த அதிகாரியே வந்திருக்காரு, நல்லா மாட்டிக்கிட்டோமா. வாட்ச்மேன் போர்ட்டியோ கதவருகே நின்று புலம்புவது காதில் விழுந்தது. மீனாட்சி பரபரப்பானாள். ராம்குமார் புரியாமல் மீனாட்சியை பார்க்க, தம்பி நீங்கள் டிஐஜியாவே நடிங்க, நடிக்கிறது தெரிய வேண்டாம். மற்ற விஷயங்களை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன், ப்ளீஸ் கெஞ்சினாள் மீனாட்சி. ராம்குமார் விழிக்க வாட்ச்மேன் ஓடிப்போய் பின்பக்க சுவர் எட்டி குதித்தான். மீனாட்சி தாமதிக்காமல் நடந்தாள். பங்களா வாசலில் போய் நின்றது. ஒரு கணம் மூச்சே நின்றுவிட்டது. உள்ளே இப்போ இந்த வாரத்துக்கு இதோட நிறுத்திப்போம். அடுத்த பகுதியை அதுக்கப்புறமா படிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.